கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தண்ணி குடிப்பதனுடைய ஒழுக்கங்களில் ஒரு ஒழுக்கம் நின்ற நிலைமையிலே குடிக்கக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நஹா யஷ்ரபர் ரஜுல் காயிமன், ஒரு மனிதர் நின்ற நிலைமையிலே தண்ணீர் குடிப்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தடை செய்தார்கள், தடுத்தார்கள் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். பொதுவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வழமை என்னவென்று சொன்னால், எப்போதும் நபி அவர்களுடைய தண்ணி குடிக்கக்கூடிய ஏதேனும் பானங்களை குடிக்கக்கூடிய வழமை நபி அவர்கள் உட்கார்ந்து அமர்ந்து குடிக்கக்கூடிய அவர்களாகத்தான் இருந்திருக்கிறார். நபி அவர்களுடைய எல்லா நிலைமையிலும் உள்ள வழமை தான். அதனால உலமாக்கள் நபி அவர்களுடைய வாழ்க்கையில எல்லா நிலைமைகளிலும் அமர்ந்து குடிப்பதுதான் நபி அவர்களுடைய வழமையாக இருந்ததுனால நின்று குடிப்பதை மக்ரூஹ் தன்சீஹ் என்பதாக சொல்கிறார்கள். மக்ரூஹ் தன்சீஹ் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று குடிப்பதை விரும்பவில்லை அப்படின்ற அர்த்தம். மக்ரூஹ் மக்ரூஹ்னா வெறுக்கத்தக்கதுன்னு அர்த்தம். மக்ரூஹுக்கு அடுத்த தர்ஜா மக்ரூஹ் தன்சீஹ், அதற்கு அடுத்த தர்ஜா மக்ரூஹ் தஹ்ரீம். மக்ரூஹ் தஹ்ரீம் என்பது ஹராமுக்கு நெருக்கமானது, மக்ரூஹ் தன்சீஹ் என்பது மக்ரூஹுக்கு நெருக்கமானது. எனவே மார்க்க சட்ட அடிப்படையிலே நின்று குடிப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பியதில்லை என்ற காரணமாக மக்ரூஹ் தன்சீஹ் என்பதாக சொல்றார். நிர்பந்தமான நிலைமையில ஒருத்தர் நின்ற நிலைமையில குடித்து விட்டார் என்று சொன்னால் அது ஒரு பாவமாக ஆகாது, அது வந்து ஹராம் என்ற நிலைக்கு போயிடாது. நிர்பந்த நிலைமையில் என்ன செய்யலாம், நின்று குடித்துக் கொள்ளலாம். ஆனால் அப்படி நின்று குடிப்பது கூட அது ஹிலாஃபுல் அதப், ஒழுக்கத்துக்கு மாற்றம் என்பதாக உலமாக்கள் குறிப்பிடுறார். மருத்துவ ரீதியாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால் நின்று குடிப்பது இருக்கிறதே அது கேன்சர் நோயை வரவழைக்கும், அது வயிற்று வலி ஏற்படுத்தும் என்பதாக முந்தைய கால பண்டைய கால மருத்துவர்கள் குறிப்பிடுறார். வேறு மருத்துவங்களில் யுனானி போன்ற ஆயுர்வேத மருத்துவங்களில் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, நின்ற நிலைமையில படுத்த நிலைமையில தண்ணி குடிப்பது இருக்கிறது அது நம்முடைய இறப்பையையும் நரம்புகளையும் பலகீனப்படுத்திவிடும் என்பதாக குறிப்பிடுறாங்க. தற்கால அறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நின்று குடிப்பதனால தண்ணி வந்து நேராக வயிற்றுக்குள்ளார இறங்குது அப்படின்னு சொல்றாங்க. நேராக வயிற்றுக்குள்ள இறங்குனா நம்ம லேசாக விளங்கணும் அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் கவரை எடுத்துக்கொள்ளுங்க. பிளாஸ்டிக் கவரு இப்போ சுருக்கி கையில் நல்லா சுருக்கி கையில் வச்சிருக்கிறோம். அதில் நம்ம தண்ணி ஊற்றுனா என்ன ஆகும்? மெ மெதுவாக நம்ம நம்ம தண்ணி ஊற்றுறோம்னு வைங்களேன், மெதுவாக தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த தண்ணி உள்ளே அப்படியே பிளாஸ்டிக் கவரில் அப்படி இறங்க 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 கவர் கொஞ்சம் கொஞ்சமாக விரியும், விரிவடையும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் வேகமாக ஊற்றினாலும் அது இந்த பிளாஸ்டிக் எதுவும் ஆகாது. ஆனால் முதல் தடவையில் நம்ம வேகமாக ஊற்றணும் அப்படின்னா அந்த தண்ணி போகக்கூடிய அந்த ஃபோர்ஸில் பிளாஸ்டிக் கவரை கிழிஞ்சிரும். அந்த மாதிரி வேகமாக நம்ம தண்ணி குடிக்கிறது, நின்ற நிலைமையில குடிக்கும் போது அது வேகமாக தண்ணி தொண்டையில் இறங்கும். வேகமாக நேரடியாக அது தண்ணி வயிற்றுலே நேரடியாக இறங்கிடும் என்பதாக குறிப்பிடுறான். இப்படி வேகமாக இறங்கக்கூடிய அந்த நீர் உடல் உறுப்புகளில் ஒரு விதமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது என்பதாக தற்கால அறிஞர்கள் மருத்துவ ஆய்வுகள் குறிப்பிடுகிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக நின்று கொண்டு தண்ணி குடிப்பதனால சிறுநீரகம் அது வடிகட்டக்கூடிய தன்மையை அது இழந்துவிடும் என்பதாக குறிப்பிடுறாங்க. உடல்ல ஏற்படுகின்ற உடலுடைய அந்த சமநிலையை அது பாதித்து விடும் என்பதாக மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க. அந்த சமநிலையை பாதிச்சிருச்சு அப்படின்னா அது மூட்டு வலியினுடைய பிரச்சனையை பிற்காலத்தில் எதிர்காலத்தில் ஏற்படுத்தும் என்பதாக மருத்துவ அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. செரிமான சிக்கலை ஏற்படுத்தும் நின்று கொண்டு தண்ணி குடிப்பதனால அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாந்து குடிப்பதன் மூலியமாக அது நீ தண்ணி வந்து நுரையீரல பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதாக குறிப்பிடுறாங்க. பொதுவாக நின்று கொண்டு குடிக்கக்கூடியவர்கள் தான் அண்ணாந்து குடிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு ஆளாகுவாங்க. உட்கார்ந்து குடிக்கும் நிம்மதியாக நிதானமாக உட்கார்ந்து குடிப்பான். அந்த இப்பெல்லாம் பாட்டில்கள் வந்துருச்சு. அந்த காலத்திலலாம் தண்ணியில கிளாஸ்ல மெத்தி தான் குடிப்பான். இப்போ அந்த ஒரு பழக்கத்தின் அடிப்படையில பிளாஸ்டிக் பாட்டில்லையே அந்த கிளாஸுடைய மெத்தடெல்லாம் வந்துச்சு. அந்த கிளாஸ்ல ஊற்றி குடிக்கக்கூடிய முறை முறையாக வந்துச்சு. அதுவும் இப்போ தடையாயிடுச்சு. பாட்டில்கள் எல்லாம் இன்னைக்கு எப்படி பாட்டில்கள் தான் மது பாட்டில்களை போன்று தண்ணீர் பாட்டில்கள் என்ன செய்யப்பட்டிருக்கு, அதே மாடலில் தயாரிக்கப்பட்டு அந்த பாட்டிலில் உள்ள தண்ணியை குடிக்கும் போது மது குடிக்கக்கூடிய ஒரு சிந்தனையை உருவாக்கக்கூடிய விதத்தில் மது பாட்டில்களை போன்று இன்னைக்கு பிளாஸ்டிக் பாட்டில்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கு. அந்த பாட்டில்களில் இப்படி அண்ணாந்து குடிக்கிறோம் அப்படின்னா அது மதுவை போன்ற ஒரு எண்ணங்களை ஏற்படுத்துவது மட்டும் இல்லாமல் அது நம்முடைய உடலுடைய பல்வேறு விதமான பாகங்களில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதாக மருத்துவ அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க.
தண்ணி நேரடியாக வயிற்றுக்கு இறங்காம நுரையீரலில் நேரடியாக இறங்குவதற்கு இறங்குவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதாக குறிப்பிடுறோம். பொதுவாக நம்ம குழந்தைகளை சிறு வயதிலிருந்து நம்ம பழக்கும் போது என்ன செய்வோம் அப்படின்னா, எச்சி பட்டுரும், கொஞ்சம் அண்ணாந்து குடி அண்ணாந்து குடி அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம், நம்ம பழக்கப்படுத்துவோம். அப்படி பழக்கப்படுத்துவது என்பது ஒரு நமக்கு பார்க்கும்போது நாகரீகமாக தெரிஞ்சாலும் அது உண்மையிலேயே அது ஒரு ஆரோக்கியத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் மருத்துவ முறை அடிப்படையிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸுடைய அடிப்படையில் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. ஆக எந்த ஒரு நிலைமையிலும் நாம் நின்று கொண்டு குடிக்காமல் அமர்ந்து குடிக்க வேண்டும் என்பதை நாம் இதன் மூலியமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. வேறு சில சந்தர்ப்பங்களிலும் சில தண்ணீரையும் நாம் நின்று குடிப்பதற்கு மார்க்கத்திலே அனுமதி தரப்பட்டிருக்கிறது. அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து நாம் நாளை நாம் தெரிந்து கொள்வோம். நாம் எதை தெரிந்து கொண்டோமோ அதன்படி எல்லா நிலைமையிலும் நாம் அமர்ந்து குடிக்கக்கூடியவர்களாக, அதன் வாயிலாக நம்முடைய உடலுடைய ஆரோக்கியத்தை பேணக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி தருவானாக.